AanmeegaNanban நேயர்களுக்கு வணக்கம். அம்மனுக்கு மஞ்சள் காணிக்கையாக செலுத்தப்படும் பர்வதகிரீஸ்வரர் பாறை குடைவரை குகை கோயிலை பற்றி தெரிந்து கொள்வோம். AanmeegaNanban சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் அருகில் உள்ள குன்றாண்டார் கோயில் என்ற ஊரில் பாறை குடைவரை குகை கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் பர்வதகிரீஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த ஊர் குன்று ஆண்டார் கோவில் என்பது மருவி குன்னாண்டார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் கல்வெட்டுகளில் திருக்குன்றக்குடி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாறை குடைவரை குகை கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த இரண்டாம் நந்திவர்ம பல்லவன் காலத்தை சேர்ந்ததாகும். இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமான் பர்வதகிரீஸ்வரர் என்ற பெயரிலும் அம்பாள் உமையாம்பிகையாக போற்றப்படுகிறார். இங்கு குன்றின் மேல் முருகப்பெருமானின் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தல விருட்சமாக வில்வ மரம் உள்ளது. கோவிலில் தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. குகை கோயில் கருவறையின் வெளிப்பக்கம் உள்ள சிறிய மண்டபத்தின் தெற்கு சுவரில் வலம்புரி விநாயகரின் சிற்பமும் வடக்கு பகுதியில் சிவன் பார்வதி இணையரின் அமர்ந்த நிலை புடைப்புச் சிற்பமும் உள்ளது. கருவறையின் உள்ளே உள்ள பாறையில் லிங்க வடிவில் பர்வதகிரீஸ்வரர் போற்றப்படுகிறார். இங்குள்ள உமையாம்பிகையாகிய அம்மன் சன்னதி பிற்காலத்தில் கட்டப்பட்டதாகும். அம்மனை தரிசிக்க வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற காணிக்கையாக மஞ்சளை அளிக்கின்றனர். இங்குள்ள கல் தொட்டியில் பக்தர்கள் மஞ்சளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். காணிக்கையாக செலுத்தப்படும் மஞ்சளை இவ்வூர் மக்கள் வீட்டிற்கு எடுத்து செல்வதில்லை என்பது ஒருவித ஐதீகம். இக்கோவிலுக்கு முன்னால் உள்ள மண்டபங்கள் முத்தரையர்களால் கட்டப்பட்டதற்கான விவரங்கள் இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. போத்தரையன் மண்டபம், ஆடல் மண்டபம் என இரண்டும் கலைநயத்துடன் காட்சியளிக்கிறது. கோவிலின் தென்பகுதியில் அழகிய மண்டபமான நூற்றுக்கால் மண்டபமும் மிகவும் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் தேர் போன்ற வடிவில் சக்கரங்களுடன் இரண்டு குதிரைகள் இழுத்துச் செல்வது போன்ற அமைப்பில் செதுக்கப்பட்டுள்ளது. சக்கரத்தில் உள்ள சிலைகள், நூற்றுக்கால் மண்டபத்தை தாங்கி பிடிக்கும் பூதகணங்கள், தூண்களில் சுவாமிகளின் சிறிய வடிவிலான சிற்பங்கள் சிறப்பாக உள்ளது. நூற்றுக்கால் மண்டபம் விஜயநகர மன்னர்கள் காலத்தை சேர்ந்தது. இக்கோயிலில் பிற்கால பல்லவர்கள், சாளுக்கிய சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் கல்வெட்டுகள் காண கிடைக்கின்றன.
குடைவரை கோயிலின் மேலே உள்ள குன்றிற்கு செல்ல பாறையை படிக்கட்டுகளாக செதுக்கியுள்ளனர். குன்றின் உச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இங்கு கார்த்திகை தீபத் திருநாளின் போது பிரம்மாண்ட கல்விளக்கில் பக்தர்கள் கொண்டு வரும் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுகிறார்கள். ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தின் போதும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இக்கோவிலில் உள்ள சிவபெருமான், அம்மன், விநாயகர், முருகன் அருளை பெற ஆன்மீக அன்பர்களும் சுற்றுலா பயணிகளும் குன்றாண்டார் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று கடவுளின் அருளை பெறுவோம். இக்கோவிலுக்கு செல்ல புதுக்கோட்டை, கீரனூர், கந்தர்வக்கோட்டை போன்ற ஊர்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.